Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், பி.வாசு இயக்கி படுதோல்வி அடைந்த 13 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக 100 நாட்களுக்கு கீழே ஓடிய படங்களை தோல்வி படங்கள் என்று சொல்கிறோம். ஆனால் 50 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை ஓரளவுக்கு நன்றாக ஓடிய படங்கள் என்று சொல்கிறோம். ஆனால் அதற்கும் கீழே ஓடிய படங்களை படுதோல்வி படங்கள் என்று சொல்கிறோம். இப்பொழுது பி.வாசு இயக்கிய படுதோல்வி படங்களை இப்பொழுது இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் மதுமலர். இந்த படம் பாரதி வாசு என்ற பெயரில் இயக்கி படமாக வந்தது. இந்த படம் 30 நாட்கள் ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து மெல்ல பேசுங்கள். இந்த படமும் பாரதி வாசு என்ற பெயரில் இயக்கிய படமாகத்தான் வந்தது. வசந்த் பானுபிரியா நடித்த படம். இந்த படம் 30 நாட்கள் ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து அதிகாரி, அருண் பாண்டியன் கௌதமி நடித்த படம். இந்த படமும் 30 நாட்கள் என்ற அளவில் ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து அம்மா வந்தாச்சு, பாக்கியராஜ் குஷ்பு நடித்த படம். இந்த படம் அவ்வளவு சரியாக ஓடவில்லை. 30 நாட்கள் என்ற அளவில் ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து கூலி, சரத்குமார் மீனா நடித்த படம். இந்த படமும் 50 நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து லவ் பேர்ட்ஸ், பிரபுதேவா நக்மா நடித்த படம். இந்த படமும் 50 நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து பத்தினி, ஜெயராம் குஷ்பு நடித்த படம். இந்த படமும் 50 நாட்களுக்கு கீழேயே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து அசத்தல், சத்யராஜ் ரம்யா கிருஷ்ணன் நடித்த படம். இந்த படமும் சரியாக ஓடாமல் படுதோல்வி அடைந்தது. அடுத்து காதல் கிசுகிசு, பாலா சர்மி கவுர் நடித்த படம். இந்த படமும் 50 நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து தொட்டால் பூமலரும், சக்தி கௌரி மஞ்சள் நடித்த படம். இந்த படம் 50 நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து குசேலன், ரஜினி பசுபதி மீனா நடித்த படம். இந்த படமும் சரியாக ஓடாமல் படுதோல்வி அடைந்த படமாக அமைந்தது. அடுத்து புலிவேஷம், ஆர்கே கார்த்திக் சதா நடித்த படம். இந்த படமும் 30 நாட்கள் ஓடி படுதோல்வி அடைந்தது.
அடுத்து சந்திரமுகி 2, ராகவா லாரன்ஸ், கங்கனா ரணாவத் மற்ற பலர் நடித்த படம். இந்த படம் 30 நாட்கள் என்ற அளவில் ஓடி படுதோல்வி அடைந்தது. ஆக இப்போது சொல்லப்பட்ட 13 படங்களும் பி.வாசு இயக்கி படுதோல்வி அடைந்த படங்களாகும். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.